இந்த நேரத்தில் Superstar Rajini Rajini sir இன்னைக்கு சின்ன படம் நல்லா ஓடணும்னு நினைக்கிறவங்க, சின்ன படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, சின்ன படத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிற அனைவரும் Superstar Rajini சாருக்கு நம்ம வந்து நன்றியை தெரிவிக்கணும், ஒரு பாராட்டு தெரிவிக்கணும். ஏன்னா இன்னைக்கு அவர் உச்சத்தை அடைஞ்சு அவர் பார்க்காத வெற்றி இல்லை, அவர் பார்க்காத புகழ் இல்லை. ஆனா இன்னைக்கு ஏதாவது ஒரு படம், சிறிய படங்கள் நல்ல படமா இருந்தா அந்த யூனிட்டை வீட்டுக்கு வரவழைச்சு வாழ்த்துறாரு சார். யார் சார் வாழ்த்துறாங்க? இன்னைக்கு ஏதோ சிறிய படம், படம் நல்லா இருக்கு அப்படின்னா அடுத்து அடுத்த நாளே அந்த யூனிட்டை போயிடுறாங்க. அழகா அவங்களுக்கு பேசி வாழ்த்தி ஒரு சிலுக்கு போஸ்ட் கொடுத்து Rajini சார் இந்த படத்தை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாருங்கிறதுக்காக அந்த படத்தை பலர் பாக்குறாங்க. அப்போ ஒரு சிறிய பட வெற்றிக்கு ஒரு Superstar உதவி பண்றாரு. ஏன்னா அவர் தான் சினிமா நல்லா இருக்குன்னு நினைக்கிறவர். எனக்கு தெரிஞ்சு பாட்ஷாவோ படையப்பான்னு தெரியல, வெற்றி விழா அவர் படத்தை வெற்றி விழாவில் இயக்குனர் சேரன் அழைக்கிறாரு. பொற்காலம் படம், பொற்காலம் படம் படத்தை பாராட்டி அவருடைய வெற்றி விழாவில் அவருக்கு செயின் போறாரு. எந்த ஹீரோவுக்கு மனசு வரும்? அவங்க வெற்றி விழாவில் அவங்கள பத்தி பேசணும், அவங்க அவங்கள பத்தி புகழ்ந்து பேசணும், அந்த படத்தை பத்தி பேசணும். ஆனா Rajini சாரோட ஒரு நல்ல உள்ளம் இன்ன வரைக்கும் எத்தனை படங்கள் அவர் இயக்குனரையும் தயாரிப்பாளரையும் அழைச்சு வாழ்த்துறாரு. நான் சொல்றேன், இதே மாதிரி உச்சத்துல இருக்க பெரிய பெரிய ஹீரோக்கள் நீங்க எல்லா படத்தையும் பாராட்ட வேணாம். நீங்க படம் பாருங்க பாருங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா, சின்ன படங்கள் ஏதாவது பிடிச்சிருந்தா, நல்லா இருந்தா, நீங்க சினிமாவுக்கு நல்லதுன்னு நினைச்சு அந்த யூனிட்டை கூப்பிட்டு.